பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் எட்டு, இறைவார்த்தை முப்பத்தி ஆறு. மகன் உங்களுக்கு விடுதலை அளித்தால் நீங்கள் உண்மையிலே விடுதலை பெற்றவர்களாயிருப்பீர்கள். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த காலை பொழுதிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களை ஆவலுடன் தேடி வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. தூயாதி தூயவரும் பரிசுத்த தெய்வமாய் இருக்கக்கூடிய உன்னத தகப்பனே, உம்மை ஆராதிக்கின்றோம். நிலை வாழ்வை தருபவரே உமக்கு நன்றி. எங்களுக்கு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுத்திருக்கிறவரே உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. எங்களுடைய குடும்பத்திலே நிறைவான ஆசீர்வாதத்தை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அணு தினமும் எங்களுடைய தேவைகளை சந்தித்து உமது பிள்ளைகளாகிய எங்களை நிறைவாக ஆசீர்வதித்து வழிநடத்தக்கூடிய கிருபைக்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. தூயாதி தூயவரும் பரிசுத்த தெய்வமாய் இருக்கக்கூடிய உன்னத தகப்பனே உமக்கு நன்றி. உமது பிள்ளைகளை நீர் ஒரு நாளும் கைவிடுவது இல்லை என்று நாங்கள் விசுவசிக்கின்றோம். ஏனென்றால் நீரே எங்களுக்கு அரணும் கோட்டையுமாக இருக்கின்றீர். எங்களை சுற்றிலும் வேலியடைத்து பாதுகாத்து இருக்கின்றீர். இந்த நாளிலும் பாதுகாத்து கொண்டு இருக்கின்றீர். உம்மை தவிர எங்களுக்கு வேறு ஆதரவு ஒன்றும் இல்லை தகப்பனே. உம்மீது நம்பிக்கை வைத்து உம்மை தேடி வந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கூக்குரலை கேட்டு அவர்களுக்கு உமது அருள் ஆசீரை கொடுத்து வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. இந்த ஜெப வழிபாட்டின் வழியாக அநேக பிள்ளைகளை நீர் குணமாக்கி இருக்கின்றீர். அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நீர் கடந்து வந்து பெரிய காரியங்களை செய்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. இந்த நாளிலே நாங்கள் கைவிடப்பட்டு விடாதபடி நாங்கள் உமோடு கூட இருக்கவும் பாவ மன்னிப்பு நிச்சயத்தை நீர் எங்களுக்கு இந்த நாளிலே இந்த நேரத்திலே தருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. நாங்கள் பாவிகள் என்கின்ற ஒரு உணர்வை நீர் எங்களுக்கு தருகின்றீர். பாவத்திற்கு மேல் பாவம் செய்து நீர் கொடுத்த அருளையும் ஆசீரையும் இழந்து போய் இருக்கின்றோம். உண்மைக்கு ஏற்ற பிள்ளைகளாய் வாழாதபடி, உண்மையை நாங்கள் கடைபிடிக்காதபடி, உமது கட்டளைகளை கடைபிடிக்காதபடி, பத்து கட்டளைகளுக்கு எதிராக பாவம் செய்து ஆண்டவரே எங்களையே நாங்கள் இழந்து போய் இருக்கின்றோம். நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, மகன் உங்களுக்கு விடுதலை அளித்தால் நீங்கள் உண்மையாகவே விடுதலை பெற்றவர்களாய் இருப்பீர்கள் என்று. ஆம் தகப்பனே, நீரே எங்களுக்கு விடுதலையை தருகின்றீர். நாங்கள் விடுதலை பெற்ற பிள்ளைகளாய் இருப்பதற்காக இந்த நாளிலே நீர் எங்களை தேடி வந்திருக்கின்றீர். நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அருள் ஒரு நாளும் வீண் போய்விடக் கூடாது தகப்பனே. இந்த நாளிலே உமது கல்வாரி இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் நீர் எங்களை கழுவுவீராக. நீர் எங்களை கழுவும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் தூய்மை அடைவோம் ஆண்டவரே. ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாவது அதிகாரம் பத்தாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, இப்போது நான் இந்த நிலையில் இருப்பது கடவுளின் அருளால் தான், அவர் எனக்களித்த அருள் வீணாகிவிடவில்லை என்று. ஆம் தகப்பனே, நீர் எங்களுக்கு அளித்த அருள் ஒரு நாளும் வீணாகி போவது இல்லை. நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஆற்றல் ஒரு நாளும் வீணாகி போவது இல்லை. ஏனென்றால் நீர் எங்களுக்கு பக்கத்துணையாய் இருக்கின்றீர். நீர் எங்களை அரவணைத்து பாதுகாத்து வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீர். உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உமது கரங்களை பிடித்து செல் நடக்க வேண்டுமாய் நீர் எங்களை பழக்குகின்றீரே. அதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. யார் யாரெல்லாம் உண்மையிலே நான் பாவம் செய்திருக்கின்றேன், என் ஆண்டவரை காயப்படுத்தி இருக்கின்றேன், வேதனைப்படுத்தி இருக்கின்றேன், குற்றப்படுத்தி இருக்கிறேன் என்று சொல்லி மனதுருக்கத்தோடு உமை நோக்கி செபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுடைய கூக்குரலை கேட்பீராக. பிள்ளைகள் மீது மனம் இறங்கி பிள்ளைகளை நிறைவாய் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக முறை கண் இருந்தும் குருடர்களாய் இருக்கின்றோம், காதிருந்தும் உமது வார்த்தைகளை கேட்காதபடி செவிடர்களாய் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றோம். இந்த நேரத்திலே என் ஆண்டவர் எனக்கு பெரிய காரியங்களை செய்வார் என்கின்ற விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் என்னோடு அதிகாலையிலே எழுந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு தாய்மார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், தந்தைமார்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், வயது முதிர்ந்த நிலையில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், குழந்தை செல்வங்களையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. எல்லோரையும் ஆசீர்வதியும். நீர் அவர்களுக்கு அளித்த அந்த அருள் வீணாகி போய்விடக் கூடாது தகப்பனே. அநேக மக்கள் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்களையும் நீர் தொடுவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒன்று யோவான் நான்காவது அதிகாரம் ஒன்பதாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றதே, நாம் வாழ்வு பெறும் பொருட்டு கடவுள் தன் ஒரே மகனை உலகிற்கு அனுப்பினார் என்று. ஆம் தகப்பனே, நாங்கள் வாழ்ந்திருக்க வேண்டும், வாழ்வு பெற வேண்டும் என்பதற்காக உமது ஒரே பேரான மகனை எங்களுக்காக நீர் கொடுத்தீரே. அவருடைய ஆற்றலையும் வல்லமையும் நாங்கள் பெற்றுக்கொண்டு பரிசுத்த ஆவியானுடைய துணையோடு அணு தினமும் உம்மை தேடி நாடி வந்து ஜெபிக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட நீர் எங்களை தொட்டு கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த நாளிலே அநேக பிள்ளைகள் இந்த உலகத்திலே ஏனோ தானோ என்று அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறார்கள். குறிப்பாக தன்னுடைய தாய் தந்தையருடைய சொல் பேச்சை கெடு கேட்காதபடி அநேக மாணவ மாணவிகள் குழந்தைகள் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள். ஆசிரியர் கற்றுக் கொடுப்பவற்றை கேட்காதபடி அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். பிள்ளைகளை நீர் கருணைக்கண் பார்ப்பீராக. அவர்கள் மீது மனம் இறங்கி ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதித்து வழிநடத்திட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஞானத்தின் ஆவியை கொடுப்பீராக. ஆண்டவரே, படிக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் அனைவரும் நன்றாக படித்து தன்னுடைய வீட்டிற்கும் வாழக்கூடிய இடத்திற்கும் என் ஆண்டவருக்கும் பெருமை சேர்க்கக்கூடியவர்களாக உருமாறிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீரே எங்களுக்கு வாழ்வை கொடுக்கின்றீர். யோவான் நற்செய்தி மூன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது இறை வார்த்தையை வாசிக்கின்றோம். மான் மகனிடம் நம்பிக்கை கொள்வோர் நிலை வாழ்வை பெறுவர், நம்பிக்கை கொள்ளாதோர் வாழ்வை காண மாட்டார்கள் என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, உம்மீது நம்பிக்கை கொண்டு நீர் கொடுக்கக்கூடிய அந்த வாழ்வை பெற்றுக்கொண்டு நடக்கக்கூடியவர்களாய் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கருணையின் பிறப்பிடமே, இந்த நாளிலும் கூட யார் யாரெல்லாம் என் ஆண்டவருடைய கருணை தேவை, என் ஆண்டவருடைய வல்லமை தேவை, பரிசுத்த ஆவியானுடைய கனிகளும் வரங்களும் தேவை என்று சொல்லி உம்மை நோக்கி நொவினாய் எடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய கூக்குரல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. பிள்ளைகளுடைய கண்ணீரை காண்பீராக, வேதனைகளில் இருந்து விடுதலை கொடுப்பீராக, குற்ற உணர்வுகளை அப்புறப்படுத்திடுவீராக. என் ஆண்டவர் இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது எவ்வளவோ அற்புதங்களை செய்தார். அதே போல் அற்புதங்களை இந்த நாளில் நாங்கள் பெற்றுக்கொள்வோம் என்கின்ற விசுவாசத்தோடு உம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் அனைவரையும் என் ஆண்டவர் தாமே ஆசீர்வதிக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலும் கூட நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, பொல்லாப்பான இதய சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கொரோனா மருந்துகளை எடுத்துக்கொண்டு அதன் வழியாக ஆண்டவரே உடல் நிலைமை பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் தொடுவீராக. எல்லோரையும் தொட்டு இந்த நாளிலே என் ஆண்டவர் தாமே குணமாக்கிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இந்த நாளிலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா.
இந்த நேரத்திலும் கூட நீர் எங்களுக்கு பக்க துணையாய் இருந்து எங்களுடைய கூக்குரலை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுக்கு பதில் தந்து எங்களை ஆசீர்வதித்து இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக உமது மகனிடம் பரிந்து பேசும் அன்னையே, இந்த நேரத்திலும் எங்களுடைய ஜெபங்களை கேட்டு எங்களையும் எங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.